Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ரொம்பவே சூப்பரான வீடியோ தாங்க. ஒரு ட்ரிங்கிங் வாட்டர் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்தளவு வந்து இதில் ஏராளமான எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இந்த இந்த வாட் இந்த ட்ரிங்கிங் வாட்டரில் என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். நான் பண்ண மாதிரியே நீங்கள் செஞ்சு குடித்தா மட்டும்தாங்க இது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு தரும். அப்படி என்னடா இந்த ட்ரிங்கிங் வாட்டரில் இருக்குது, இதை குடித்தா அப்படி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தானே நினைக்கிறீங்க. வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வாட்டரை இதை வந்து எந்தெந்த டைமிங்கில் வந்து குடிக்கணும்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதுபடி வந்து நீங்கள் செய்யுங்க. இந்த இதை வந்து நீங்கள் குடிச்சிட்டு வரனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் குடிச்சிட்டு வரனால உங்களோட வாய் துர்நாற்றம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பற்களில் வர ரத்த கசிவு, பல் வீக்கம், வாய் சம்மந்தமான பிரச்சனை, உங்கள் வயிறு சம்மந்தமான பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து சரி செய்யுங்க. அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா இதில் சத்து அதிகமாக இருக்குது. அப்புறம் முக்கியம் பார்த்திங்கன்னா மனிதனுக்கு செரிமானம் தாங்க முக்கியம். அது இல்லைன்னா பார்த்திங்கன்னா நிறையா பிரச்சனைகள் வரும். நம்ம டெய்லி சாப்பிட்ற சாப்பாடு அந்த கழிவாக கழிவாக வந்து வெளியே வந்து வந்துடணும். நம்ம நல்லா டெய்லி வந்து பாத்ரூம் போகணுங்க. இல்லைன்னா வந்து நிறையா பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இதை வந்து நீங்கள் டெய்லி குடிச்சிட்டு வரனால பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா விதத்துக்கும் நம்ம வந்து ரொம்பவே அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எண்ணம் இருக்கும். அதுக்கும் பார்த்திங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை டெய்லி குடிச்சிட்டு வரனால பார்த்திங்கன்னா உங்கள் முகம் வந்து நல்லா பளபளக்குங்க. அந் உங்களாலேயே அது வந்து த எப்படி சொல்ல தெரிஞ்சுக்க முடியும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த டம்ளர் இந்த டம்ளர் சைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சுங்க. இது வந்து நல்லா சூடாகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். தண்ணி நல்லாவே சூடாயிடுச்சு. பார்த்தா உங்களுக்கே தெரியும் பபிள்ஸ்லாம் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம இதோட ஒன்று சேர்த்துக்கணும். என்னென்னு வாங்க பார்க்கலாம். நான் வந்து மூணு ஏலக்காய் தாங்க எடுத்திருக்கேன். ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நல்லா எப்படி பெருத்ததாக, நல்லா ரொம்ப சின்னதாக எடுக்காமல் இந்த மாதிரி பெருசாக, இதை விட பெருசாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதை வந்து தட்டி இப்போ அந்த தண்ணியோட சேர்த்துக்கலாம். இப்போ ஏலக்காவை தண்ணியில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா கொதிச்சு இந்த தண்ணி நம்ம ரெண்டு டம்ளர் வச்சுருக்கோம். இந்த தண்ணி எல்லாம் பார்த்தீங்கன்னா கொதிச்சு நல்லா ஒரு கிளாஸ் வரையும் அதுக்கு கீழே குறைஞ்சி நல்லா வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அது நல்லா அடுப்புலேயே அது வரைக்கும் இருக்கட்டும். இதில் சேர்த்துருக்கிற ஏலக்காவும் சோம்பும் பார்த்திங்கன்னா உடலுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வந்து பார்த்துருப்போம், ஸ்வீட்ஸ் ஸ்வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே இந்த ஏலக்காய் இல்லாமல் இருக்காது. ஏலக்காவை தட்டி போட்டு தான் சேர்த்துருப்பாங்க. ஏன்னா அந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து செரிமானத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. செரிமானத்துக்கு மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம வாய், வயிறு இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குங்க. அதே மாதிரி தாங்க இந்த சோம்பு பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி வந்து தெரிஞ்சிருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா செரிமானத்துக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இன்னும் ஏராளமான எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம அரைவாசி வச்சுருந்தோம். இப்போ வந்து கால்வாசியாக வந்து வந்துடுச்சு, நல்லா வத்திடுச்சு தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா இது வந்து சூடு ஆறட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அப்புறம் வந்து நம்ம ஒரு ஜல்லடையை வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லாவே சூடு ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கிளாஸில் வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நாட்டு சர்க்கரை தாங்க. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்தளவு சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் தேன் கூட வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான ரொம்பவே ஹெல்த்தியான ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எந்த டைம் குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல ரெகுலராகவே எடுத்துக்கலாம். இதனால வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. முக்கியமாக இது வாய்க்கும் வயிறுக்கும் ரொம்பவே நல்லதுங்க. சிலர் பார்த்தீங்கன்னா பேசும்போது வாயிலிருந்து சில துர்நாற்றம் வரும், ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். இதை நீங்கள் வந்து குடிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லு வராது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட பல் வீக்கம் அது குறையும், பல்லில் ரத்த கசிவு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் வயிற்றுல பார்த்தீங்கன்னா செரிமானத்துக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன தான் நம்ம டெய்லி நல்ல என்ன ஹெல்த்தியான சாப்பாடு என்ன தான் சாப்பிட்டாலும் நம்மளுக்கு வந்து செரிமானம் தாங்க முக்கியம். அந்த செரிமானம் ஆகலைன்னா வயிற்றுல உள்ள கழிவுகள் அப்படியே தேங்கி இருக்கும். இந்த ட்ரிங்க்கை மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லா கழிவுகளுமே வெளியேறுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ரொம்பவே சத்து அதிகமாக இருக்குது. நம்ம வந்து ஏலக்காய் வந்து நம்ம பார்த்திங்கன்னா வாசனைக்கு தான் சேர்ப்போம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும் தெரிஞ்சிருக்கும். அப்படி தான் நினச்சிருப்போம். இது வந்து ஒரு இதை போட்டால் வந்து வாசனை நல்லாயிருக்கும் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வரைக்கும் நம்ம எல்லா சமையல்லையுமே சமையல் இந்த பலகாரத்தில் எல்லாத்துலேயுமே சேர்ப்போம். ஆனால் அது அதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்லதுங்க. அந்த அளவுக்கு உங்கள் முகம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்லா இது குடிக்கிறனால பார்த்திங்கன்னா உங்கள் முகமும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக மாறுறதை உங்களால் வந்து கண் கூட வந்து தெரியும். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.